நவராத்திரியின் 9 நாட்களிலும் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவுல பார்த்தோம். நவராத்திரியின் 9 நாட்களிலும் வழிபாடு செய்ய முடியாதவங்க நவராத்திரியின் இறுதியாக வரக்கூடிய 3 நாட்களில் வழிபாடு செய்யற வழக்கம் இருக்கும். அதனாலேயே இந்த பதிவை நான் தனியா போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நவராத்திரியின் நிறைவு பகுதியாக வருகின்ற சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நாளினுடைய சிறப்புகள் என்ன, எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், வழிபாட்டிற்குரிய நேரம் என்ன, வித்யாரம்பம் செய்ய நல்ல நேரம் என்ன, நவராத்திரி கொலுவை நம்ம எப்படி நிறைவு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த ஒரே பதிவுல பார்க்கலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நவராத்திரியின் நாயகிகளான முப்பெரும் தேவியரை போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவராத்திரியின் நிறைவு விழாவாக நம்ம கொண்டாடக்கூடியதுதான் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி. சரஸ்வதி தேவியை இந்த குழந்தைங்க மட்டும்தான் ஏதோ படிப்புக்காக வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. அவள் ஒரு ஞானத்திற்குரிய கடவுளும் கூட. ஆக ஞானஸ்வரூபிணியாக விளங்கக்கூடிய அந்த சரஸ்வதி தேவிய எல்லாருக்கும் அருள் புரியணும் அப்படின்னு தான் எல்லாருமே அவங்கள வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு ஞானம் அப்படிங்கறது அவசியமானது. நாம அறிவோட ஞானத்தோட ஒரு வேலை செஞ்சாதான் அந்த காரியம் நமக்கு வெற்றியாக அமையும். அதை விளக்கும் விதமாகத்தான் இந்த சரஸ்வதி பூஜை நமக்கெல்லாம் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொன்னாங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, நாம எதனால் வாழ்வு பெற்று கொண்டிருக்கிறோமோ அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு சரஸ்வதி தேவி கிட்ட பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணணும். அதனாலதான் இத ஆயுத பூஜை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நவராத்திரியோட முதல் 3 நாட்கள் துர்கா தேவி ரூபத்திலையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவி ரூபத்திலையும், அதுக்கும் அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவி ரூபத்திலையும் நம்ம வழிபடுகிறோம். 10வது நாள் விஜய சாமுண்டேஸ்வரியாக நமக்கு அருள் பாலிப்பாங்க. இந்த 3 தேவியரும் ஒன்று சேர்ந்து ஒரே ரூபமா மகிஷன் அப்படின்ற அரக்கனை அழித்து அந்த நாளோட வெற்றி திருநாளை தான் நம்ம கொண்டாடுற விதமா ஆயுத பூஜையை கொண்டாடுறோம். அவங்க உபயோகித்த ஆயுதங்கள் எல்லாம் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்ததுனால ஆயுதத்துக்கு நன்றி சொல்ற விதமா தான் நாம இந்த ஆயுத பூஜை அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த ஆயுத பூஜை அப்படிங்கிறத அவங்க போர் தொழில்ல மட்டும் இல்ல, நம்ம செய்யற வியாபாரம் தொழில்ல இருக்கிற ஆயுதங்களையும் வச்சு நம்ம வழிபாடு செய்யறது தான் இந்த ஆயுத பூஜை. ஆயுதம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கும். இப்ப நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா இங்க நம்ம கட் பண்றதுக்கு யூஸ் பண்ற கத்தி, அரிவாள்மனை, தேங்காய் கத்தி, இது எல்லாமே ஆயுதம் தான். அதே மாதிரி ஒரு பலசரக்கு கடை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே அவங்க யூஸ் பண்ற தராசு, படிக்கல், இது எல்லாமே அவங்களோட ஆயுதமா இருக்கும். ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்கன்னா அவங்க யூஸ் பண்ற ஸ்பேனரு, நட்டு, கொரடு, இது எல்லாமே அவங்களோட ஆயுதமா இருக்கும்.
அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்க பயன்படுத்திய ஏர்கலப்பை, மண்வெட்டி, கடப்பாறை இதை எல்லாமே வச்சு ஆயுத பூஜையில பூஜை பண்ணாங்க.
அதனால ஆயுதம்ங்கிறது நம்ம செய்யற எல்லா தொழில்லையும் இருக்கும். அது எல்லாத்துக்குமே நன்றி சொல்ற விதமா தான் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு அதை எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம சந்தன குங்குமம் வச்சு அதை வைத்து வழிபாடு செய்கிறோம்.
இந்த பொருட்களை மட்டும் இல்லை, நம்மளோட வீட்டையும் நம்ம வீட்டில் நம்ம உபயோகப்படுத்துகிற எல்லா பொருட்களையும் அன்னைக்கு சுத்தம் செய்கிற வழக்கம் இருக்குது. வீட்டில் எல்லா நாளுமே நம்ம எல்லா பொருட்களையும் சுத்தம் படுத்துறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி திருவிழா காலங்கள் வரும்போது நம்ம வீடு எல்லாத்தையும் நம்ம சுத்தம் செய்கிற வழக்கம் இருக்கும். இதே தான் நம்ம பொங்கல் அப்பையும் பண்ணுறது, சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் பண்ணுறது. அன்னைக்கு நம்ம வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற TV, washing machine, fridge, mixie, grinder, அடுப்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் அன்னைக்கு நம்ம சுத்தம் பண்ணுறதோட நம்மளோட வாகனங்களையும் அன்னைக்கு நம்ம சுத்தம் பண்ணுறோம். எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு நம்ம அன்னைக்கு அந்த பொருட்களுக்கு எல்லாம் நன்றி சொல்ற விதமா அன்னைக்கு வழிபாடு செய்கிறோம். 2 வீலரோ 4 வீலரோ நல்லா அன்னைக்கு சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெண்டு பக்கம் வாழை இலையெல்லாம் கட்டி மாலை போட்டு திருஷ்டி கழிப்பாங்க. சின்ன சின்ன தொழிலில் மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய தொழிற்சாலைகளிலும் அவங்களோட மிஷின் எல்லாம் சுத்தம் பண்ணி அன்னைக்கு சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு செய்வாங்க. படிப்புல மட்டும் வெற்றி பெறதுக்காக நம்ம இந்த சரஸ்வதி பூஜையை செய்யல, நம்மளோட வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்கள்லையும் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை வழிபாடு செய்யறோம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எதற்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்ப எப்படி வழிபாடு செய்யணும், வழிபடுற நேரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த வருஷம் சரஸ்வதி பூஜை அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. வழிபடுற நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நான் உங்களுக்கு 2 நேரம் தர்றேன். காலையில 10:30 மணில இருந்து 12 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே போல மாலை 3 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் அன்னைக்கு நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். வழிபடும் முறை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம வீடை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு, நம்மளோட ஹோம் அப்ளையன்ஸு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. நில வாசல்ல நல்லா சந்தன குங்குமம் வைங்க, ஜன்னல் கதவு எல்லாத்துலேயும் அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. வீடு நிலவாசல்ல நல்லா மாவிலை தோரணங்களை கட்டி அலங்காரம் பண்ணுங்க. அன்னைக்கு நீங்க எதெல்லாம் சுத்தம் பண்றீங்களோ, உங்களோட வாகனங்களா இருக்கட்டும், உங்களுடைய ஆயுதங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் ஃபர்ஸ்ட் வச்சிருங்க. வாசல்ல நல்லா மா கோலம் போட்டுட்டு வீடே பார்த்தீங்க அப்படின்னா புதுசா பளிச்சுன்னு என்னமோ அன்னைக்கு தான் வந்து நம்ம பால் காய்ச்சின வீடு மாதிரி இருக்கும். பூஜை அறையில நல்லா ஒரு வெள்ளை துணியை விரிச்சு அதுக்கு மேல நம்ம இந்த சந்தன குங்குமம்லாம் வச்சு ஆயுதங்கள் ரெடியா வச்சிருக்கோம்ல, அதை வந்து அது மேல எடுத்து வச்சிருங்க. சரஸ்வதி பூஜைன்றனால முதன் முதலா நம்ம என்ன வைக்கலாம் அப்படின்னா, நம்ம பசங்களோட புக்ஸை வந்துட்டு நல்லா தொடச்சிட்டு அதை தெரியாத மாதிரி லைட்டா சந்தன குங்குமம் வச்சு அதையும் நம்ம ஒரு வெள்ளை துணி மேல சைட்ல வச்சுக்கணும். அந்த புத்தகங்களை மட்டும்தான் வைக்கணுமா? பொதுவான புத்தகங்களும் நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம் இந்த மாதிரி புராண இதிகாச புத்தகங்களையும் வச்சு அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யலாம். உங்ககிட்ட சரஸ்வதி அம்பாளோட போட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் நல்லா தொடச்சு அழகா ஒரு மணப்பலகையில ஒரு சிகப்பு துணி விரிச்சு அதுக்கு மேல அம்பாள் போட்டோவை வச்சுக்கோங்க. மலர்கள் அப்படின்னு சொல்லும்போது வாசனை மிகுந்த மலர்கள் உங்களுக்கு எது கிடைச்சாலும் அன்னைக்கு அலங்காரம் பண்ணுங்க. முக்கியமா உங்களுக்கு தாமரை மலர் அன்னைக்கு கிடைச்சிச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க. அதுல வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுட்டு அதுல பொரி, கடலை, அவல், இன்னும் நீங்க வேற என்னென்ன பழங்கள்லாம் வாங்கியிருக்கீங்களோ அதை எல்லாம் எடுத்து வச்சிருங்க.
நெய்வேத்தியம் சொல்லும்போது சுண்டல் செய்யலாம். அன்னைக்கு பாசிப்பருப்பு பாயாசம் செய்யலாம். கடலை பருப்பு அவிச்சு தாளிச்சு வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களால எது முடியுதோ அதை நைவேத்தியமா படைச்சிட்டு முதன் முதலா விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நாம இந்த பூஜையை செய்யலாம். ஒரு பித்தளை செம்புல தண்ணி நிறைச்சு அதுல பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், சிறிது பன்னீர் சேர்த்து வச்சுக்கோங்க. அதை மா இலையால வீடு ஃபுல்லா எல்லா மூலையிலையும் தெளிச்சிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க எல்லா ஹோம் அப்ளையன்ஸ் மேலேயும் நீங்க தெளிக்கலாம். தெளிக்கணும்னே ரொம்ப தெளிச்சிடாதீங்க, சும்மா லைட் லைட்டா தெளிச்சா போதும். இதை நம்ம வீடு ஃபுல்லா தெளிக்கிறதுனால நம்மளை சுத்தி உள்ள திருஷ்டியும் தீய சக்திகளும் விலகிரும். அர்ச்சனை அப்படின்னு சொல்லும்போது சரஸ்வதி தேவியோட 108 போற்றி சொல்லி வெள்ளை மலர்களால அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு வெள்ளை நிற மலர்கள் கிடைக்கல அப்படின்னா குங்கும அர்ச்சனையே பண்ணலாம். அதே போல சரஸ்வதி தேவியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லியும் அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை முடிச்சதுக்கு அப்புறம் நெய்வேத்தியம்லாம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு நம்ம குடும்பத்தோட வழிபாடு செய்து பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பூஜையெல்லாம் முடிச்சக்கப்புறம் அன்னைக்கு அந்த ஆயுதமா இருந்தாலும் சரி, அந்த புத்தகங்களா இருந்தாலும் சரி, அன்னைக்கு நம்ம எதையும் எடுக்கக்கூடாது. அடுத்த நாள் விஜயதசமி அன்னைக்கும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை பத்தி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்ப அடுத்ததா விஜயதசமி அன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நாம சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஆயுதங்களெல்லாம் எடுத்து வச்சு வழிபாடு செஞ்சாச்சு. அப்ப நம்ம வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அடுத்த நாள் விஜயதசமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அதாவது அம்பாள் 9 நாட்கள் நோன்பிருந்து 9 நாட்கள் போருக்கு தயாராகி 10ஆம் நாள் எல்லா அசுரர்களையும் அழித்து வெற்றியை பெற்றாள். அதனால் அது விஜயதசமி. விஜய் அப்படின்னா வெற்றி அப்படின்னு பொருள், தசமி அப்படின்னா 10 அப்படின்னு பொருள். 10ஆம் நாள் மகிஷனை அழித்ததால் அவள் மகிஷாசுர மர்தினியானாள். இந்த ஆண்டு விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விஜயதசமி அன்று துவங்கும் நம்ம எந்த ஒரு காரியமும் வெற்றியை தான் கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகளை விஜயதசமி நாளில் தான் நாம் முதன் முதலில் பள்ளியில் சேர்த்து விடுவோம். இப்போ நம்ம சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கும்பிட்டோம்ல, நம்ம அந்த புத்தகங்கள் ஆயுதங்கள் எல்லாமே எடுத்து வச்சு கும்பிட்டோம்ல, அதெல்லாம் விஜயதசமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா,
முதல்ல இந்த நல்ல நாள்ல அம்பிகையை பல வகை வாசன மலர்களால அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணணும். அன்று அம்பாளுக்கு பாசிப்பருப்பு பாயாசமோ அல்லது தயிர் சாதமோ வைத்து நிவேதனம் செய்யலாம். நிறைவாக தாம்பலத்தில் ஆரத்தி கரைத்து அதன் நடுவே கற்பூரம் ஏற்றி மொத்த கொலு படிக்கும் 3 முறை சுற்றி திருஷ்டி கழித்து மங்களகரமாக நவராத்திரி பண்டிகையை நிறைவு செய்யலாம்.
விஜயதசமி அன்று இந்த மாதிரி நம்ம புனர் பூஜை எல்லாம் செஞ்சு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம சமர்ப்பித்த புத்தகங்கள், எழுது பொருள், கருவிகள், ஆயுதங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். விஜயதசமி அன்னைக்கு நம்ம வழிபட வேண்டிய நேரத்தையும் நாம வித்தியாரம்பம் செய்ய வேண்டிய நேரத்தையும் பார்க்கலாமா?
அக்டோபர் 2 வியாழக்கிழமை காலையில 9 மணியிலிருந்து 10:30 வரை நல்ல நேரம் இருக்கு. அதே போல மத்தியானம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல நீங்க எந்த நேரத்துலனாலும் வழிபாடு செய்யலாம். அதே நேரத்துல நீங்க வித்யாரம்பமும் தொடங்கலாம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது நீங்க புதுசா தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை கண்டிப்பா விஜயதசமி அன்னைக்கு தொடங்கலாம். அன்னைக்கு கல்வி மட்டும் ஆரம்பிக்கிற நாள் இல்லைங்க, நம்ம எதுனாலும் அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அது கலை சம்பந்தப்பட்டதோ தொழில் சம்பந்தப்பட்டதோ எது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் வித்யாரம்பம் இந்த நாள்ல எல்லாருக்குமே ரொம்ப விசேஷமா செய்வாங்க. வித்யாரம்பம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒரு நல்ல குருநாதர் கிட்ட இந்த குழந்தைகள் போய் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த குழந்தை படிக்கக்கூடியது நல்லா விருத்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்க வீட்டுல முதல்ல குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க மடியில இந்த குழந்தைய உட்கார வைக்கணும். இப்போ கல்வியின் அதிபதிகளான சரஸ்வதி தாயார், ஹயக்ரீவர், தட்சிணாமூர்த்தி ஆகிய கடவுள்களை வழிபட்டு விட்டு ஒரு தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அதுல நல்லா நெல் பரப்பி அதுல குழந்தையோட கையை பிடிச்சு ஆனா ஆவனா எழுதி சொல்லி கொடுக்கும் சம்பிரதாயம். இதை தான் நம்ம வித்யாரம்பம் அப்படின்னு சொல்றோம். வீட்டுல பெரியவங்க யாருமே இல்லைங்க, நாங்க தனியா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க குழந்தையோட அப்பா மடியில உட்கார வச்சு நீங்க இந்த சம்பிரதாயம் செய்யலாம். தாய் தந்தையரே குழந்தைகளுக்கு முதல் குருநாதர் தானே, அதனால தாயும் தந்தையுமே சேர்ந்து அவங்களோட குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் ஆரம்பிச்சு வைக்கலாம். இப்பெல்லாம் ஸ்கூல்லே கூட விஜயதசமி பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு வித்யாரம்பம் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அதனால நீங்க பள்ளியிலே கூட இந்த வித்யாரம்பம் ஆரம்பிச்சு வைக்கலாம். இது கல்விக்கு மட்டும் இல்ல, விஜயதசமி அன்னைக்கு எல்லாருமே அவர்களுடைய தொழில்கள்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு வழிபடக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய நிறுவனங்கள்ல விஜயதசமி பூஜை செய்யற வழக்கம் இருக்கும். தங்களிடத்திலே வேலை செய்யக்கூடிய இந்த ஊழியர்களோடு சேர்ந்து முதலாளி, தொழிலாளி அப்படின்னு எல்லாருமே இணைந்து நாங்க வேலை செய்யற இந்த இடம் வெற்றிகரமான ஒரு இடமாக இருக்கணும், நாங்க செய்யக்கூடிய தொழில் ஒரு வெற்றிகரமாக தொழிலாக இருக்கணும், தொழில்ல எங்களுக்கு நல்ல அபிவிருத்தி கிடைக்கணும், மென்மேலும் எல்லாரும் வளரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யக்கூடிய நாளாக இந்த விஜயதசமி இருக்கு. ரொம்ப அழகா இந்த நாட்கள்ல நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அன்னை நமக்கு வெற்றியை தரக்கூடியவளாக விளங்குகிறாள். அதனாலதான் விஜயதசமி அப்படின்ற ஒரு நல்ல பெயரை நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. நவராத்திரி பூஜையை 4 முறைகள்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 4 முறைகளை எப்படி நிறைவு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? கொலு வச்சவங்க விஜயதசமிக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி இந்த கொலுவை நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையும் எங்களால ஒரே நாள்ல பொம்மையெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க ஒரே ஒரு பொம்மையை மட்டும் சாய்ச்சி வச்சிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களால முடிஞ்ச அளவு நீங்க பொம்மைகளை எடுத்துடலாம். இந்த நவராத்திரியில நீங்க அகண்ட தீபம் வச்சு வழிபாடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு அந்த தீபம் ஃபுல்லா எரியட்டும். விஜயதசமிக்கு மறுநாள் நீங்க அம்பாளை மனதார வேண்டிக் கொண்டு நீங்க அந்த விளக்க குளிர விட்டுறலாம்.
இல்ல நாங்க படம் வச்சுதான் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நீங்க இந்த விஜயதசமியோடைய நவராத்திரி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். கலசம் வச்சு வழிபாடு பண்ணவங்க விஜயதசமிக்கு மறுநாளே நீங்க கலசத்தை பிரிச்சிடலாம். நீங்க கலசத்துல பச்சரிசி வச்சு வழிபாடு பண்ணிருந்தா அந்த பச்சரிசியை நீங்க பொங்கல் செய்து கொள்ளலாம். அந்த கலசத்துல தீர்த்தம் வச்சு வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா அந்த தீர்த்தத்தை கால்படாத இடத்துல ஊத்திரலாம்.
அந்த கலசத்துல வச்ச தேங்காயை ஏதாவது இனிப்பு பதார்த்தங்கள் தான் செஞ்சு சாப்பிடணும். அதை வந்து சூடு பண்ணியோ குழம்புலையோ நம்ம பயன்படுத்தக்கூடாது.
அந்த கலசத்துல இருக்கிற மாவிலைகள், எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் நீங்க பூஜை அறையினோட குப்பைகள்ல சேர்த்தரலாம். இந்த மாதிரி நம்மளோட நவராத்திரி பூஜையை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த அழகான சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி இதை நாம எல்லாரோட இல்லங்களிலேயும் நாம பணி செய்யக்கூடிய இடங்களிலேயும் நாம தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களிலேயும் மகிழ்ச்சியாக கொண்டாடி அம்பாளினுடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.